டாப் மெக்கானிக் குரூப் நண்பர்கள் அனைவருக்கும் நார்விலேருந்து PN bike Kumar. இந்த வண்டி பார்த்திங்கன்னா ஸ்கூட்டி பெப் ப்ளஸில் BS4 model, BS6 வந்து லாஸ்ட்டு மாடல் இது. என்ன கம்ப்ளைண்ட்னு பார்த்தீங்கன்னா வண்டி ரன்னிங்கில் அடைச்சி அடைச்சி ஓடுது. RPM வந்து ஏறி இறங்குது. RPMனா ஸ்லோ ஸ்பீடு ஏறி ஏறி இறங்குது. வண்டி திடீர்னு வந்து டக்குன்னு நின்று போயிடும். இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் இந்த வண்டியில் இருக்குது. இது வந்து ஜென்ரலாக ஸ்கூட்டி பெப் வண்டிகள் அதிகமாகட்டு வரும். வருஷத்துக்கு 4 C.D unit வரைக்கும் ஒரு மாற்றி பார்த்தாச்சு. C.D unit மாற்றினா கொஞ்ச நாள் நல்லாயிருக்கும், திரும்பி இந்த பிரச்சனை வந்துடும். ஆனால் சிடி போகிறதுக்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வண்டியில் வந்து வோல்டேஜ் வேரியபிள்னு சொல்லுவோம். வோல்டேஜ்னால் ஏற்ற இறக்கமான ஒரு வோல்டேஜ். திடீர்னு 12 வோல்ட்டு இருக்கும், திடீர்னு 8 வோல்ட்டு காட்டும். இந்த மாதிரி பிரச்சனைகள் உண்டு. அதுக்கு வந்து காரணம் பார்த்திங்கன்னா ஒயரிங் கிட்ட வந்து வீக் ஆயிரும் கொஞ்ச நாள் ஆச்சுன்னா அந்த வண்டிங்களில். இப்போ ஒயரிங் கிட்ட மாடல் பார்த்திங்கன்னா கிடைக்க கஷ்டம், சில மாடல் கிடைக்காது. சரி, இதுக்கு மாற்று வழியாக என்ன பண்ணலாம் பார்த்தா ஒரு 5 பின் ரிலே மூலியமாட்டு இந்த வோல்டேஜ் வேரியபிளை வந்து கரெக்டாக பண்ணிடலாம். அதாவது பேட்டரியில் என்ன வோல்டேஜ் இருக்கோ அதே வோல்டேஜ் C.D உண்டு வரக்கூடிய இன்புட்டுக்கும் வரணும். C.D உண்டு கொடுக்கக்கூடிய அவுட்புட் பார்த்திங்கன்னா பேட்டரியில் 12 வோல்ட் இருந்துச்சுன்னா அதே வோல்ட்டாக இருக்கும். இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா பேட்டரியில் 12 வோல்ட்டு காட்டுது, C.D உண்டு வரும்போது 8 வோல்ட்டு 7 வோல்ட்டுன்னு காட்டுது. இதனால் வந்து வண்டியோட பர்ஃபார்மன்ஸ் பாதிக்கும், மைலேஜ் ட்ராப் ஆகும். இந்த வண்டிங்களில் ஸ்டார்டிங் ட்ரபிளும் இருக்கும். இதுக்கு வராமல் இருக்கணும் அப்படின்னு மாற்று வழி தான் அந்த 5 பின் ரிலே. 5 பின் ரிலே மூலியமாட்டு பேட்டரியினுடைய வோல்டேஜ் வந்து நம்ம சிடிக்கு டைரெக்டாக வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இது வந்து பேட்டரியினுடைய மெயின் கிளிப்பு தெரியும் எல்லாருக்குமே. இதில் என்ன வோல்டேஜ் இருக்கோ அதே வோல்டேஜை நம்ம C.D யூனிட்டுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ண இந்த ரிலே மூலியமாட்டு. இப்படி பண்ணுறதுனால உங்களுக்கு ஒயரிங் கிட்ட மாற்ற தேவையில்ல, சாவி செட்டு மாற்றல, வண்டி பர்ஃபார்மன்ஸ் எதுவுமே நல்லாயிருக்கும், மாறாது. பழைய ஒயரிங் கிட்ட வீக்குனால தான் அந்த கம்ப்ளைண்ட்டு. இந்த ஒயர் பார்த்திங்கன்னா C.D யூனிட்டுக்கு கொடுக்கக்கூடிய இன்புட்டு, C.D யூனிட்டுக்கு இன்புட் கொடுக்க பேட்டரிலேருந்து வரக்கூடிய டைரெக்ட் பவராக அப்படியே வந்து இந்த ரிலே மூலிமா நம்ம மாற்றி கொடுக்க போகிறோம். ஒரே ஒரு ஒயர் தான் கட் பண்ணணும். C.D யூனிட்டுக்கோட main power supply line pink colour wire, அதை கட் பண்ணிவிட்டு C.D யூனிட்லேருந்து நம்ம பேட்டரி மூலிமா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறோம். அது இதோட வேலை, ஒரு சிம்பிளான வேலை. ஒரு 10 நிமிஷத்தில் அந்த வேலையை நம்ம பண்ணிடலாம். தெரியும் உங்களுக்கு. சென்டரில் வந்து காப்பி கலர் ஒயர் தான் C.D யூனிட்டுக்கு பவர் சப்ளை கொடுக்குறோம். ரெட் கலர் ஒயர் வந்து ஏற்கனவே பேட்டரிலேருந்து எடுத்துட்டோம். இப்போ இந்த ரிலேவை ஆன் பண்ண லைன் பார்த்தீங்கன்னா என்ன கட் பண்ண ஒயர் தான் பிங்க் கலர் ஒயர். அதுலேருந்து ஒரு பவர் சப்ளை மட்டும் ரிலேவை ஆன் பண்ணுறதுக்கு எடுத்துடும். அதில் 3 வோல்ட்டு வந்தாலும் சரி, 3 வோல்ட்லேருந்து இந்த ரிலே ஒர்க் ஆகும். 3 வோல்ட்டு வந்தாலும் சரி, 12 வோல்ட்டு வரைக்கும் வந்தாலும் சரி, இது வந்து ஒரே கிராஜுவேட்டாக லைன் வரும், பவர் சப்ளை வரும். இதனால் வந்து உங்களுக்கு வண்டியோட பர்ஃபார்மன்ஸ் வந்து பாதிக்காது, கரெக்டாக இருக்கும். அது இந்த டிசிஐ சிடிஏக்கு வந்து எப்போவுமே வோல்டேஜ் வந்து கரெக்டாக இருக்கணும். 12 வோல்ட்னா கரெக்டாக இருக்கணும். ஏற்ற இறக்கங்களுச்சுன்னா வண்டியில் வந்து நிறைய பிரச்சனைகள் கொண்டு வந்துடும், ஸ்பார்க் ப்ளக்கு போயிடும், இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் உண்டு. பிளாக் ஸ்மோக் அடிக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா இப்போ கரண்ட்டு கரெக்டாக வரலன்னா இந்த மாதிரி வேரியபிள் வந்து மாறிடும். அதேமாதிரி ரிலேவை ஆன் பண்ணலைன்னா நம்ம எதுவும் கட் பண்ணக்கூடாது.
C.D.I. unit சேர்க்கக்கூடிய எர்த்து கருப்பில் வெள்ளை கோடு போட்டு அந்த சாக்கெட் பண்ணி தெரியும், கிராஸாக இருக்கும். அதிலே நம்ம வந்து இந்த மாதிரி பின் பண்ணிக்கணும், லாக் பண்ணிக்கணும். அப்படியே ஒயரை வந்து மடித்து விட்டுட்டேன் எந்த ஒயரை ஒரு ஒயரை மட்டும் கட் பண்ணால் போதும், அதிலே லாக் பண்ணிடலாம். C.D.I. யூனிட்லேயே லாக் பண்ணிட்டா ரிலே வந்து உங்களுக்கு சாவி போட்டோம்னா ரிலே ஆன் ஆகி ரிலேலேருந்து பேட்டரிலேருந்து த்ரூவாக லைன் வந்து C.D.I. யூனிட்டுக்கு போயிடும். ஒயரிங்கிட்டு லூஸ் கனெக்ஷனு, சாவியோடைய லூஸ் கனெக்ஷன் எதுவுமே இது பாதிக்காது. இது ஆரன் மாதிரி தான். நம்ம ஆரன் மாட்டுறப்போ எப்படி பண்ணுறோமோ பேட்டரிலேருந்து ஒரு பவர் சப்ளை எடுப்போம், சப்போர்ட் சப்ளை எடுப்போம். அதே மாதிரி தான் இது. பார்த்தாலும் தெரியும் உங்களுக்கு. சென்டர் பண்ணி தான் உங்களுக்கு இது வண்டி இப்போ ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இந்த ஆர்பிஎம் வந்து ஏறி ஏறி இறங்காது, கரெக்டாக இருக்கும். இது நிறைய வண்டிகளும் பண்ணியிருக்கோம். 5-6 வருஷம் முன்னாடி பண்ண வண்டி கூட இன்னும் சக்ஸஸ்ஃபுல்லாக ஓடின்னு தான் இருக்குது. வண்டி ஸ்டார்ட் பண்ணி ஆடுறோம், லைன் வந்து தான் இருக்குது. லைன்லேருந்து இந்த பவர் சப்ளைலேருந்து டைரெக்டாக C.D.I. யூனிட்டுக்கு லைன் போய்ட்டுருக்கு. அதனால் வந்து நடுவில் வந்து ஒயர் வீக்காச்சு அந்த ட்ராபேக்கே இருக்காது, லீக்கேஜி இந்த மாதிரி விஷயங்களே இருக்காது. பேட்டரிலேருந்து த்ரூவாக இருக்கும். சாவி ஆன் பண்ணால் ரிலே ஆன் ஆகும். அதனால் வந்து எப்பவுமே ஆனாக இருக்கும் அப்படின்னு நினைக்க வேண்டாம். பேட்டரிலேருந்து த்ரூவாகவும் இருக்காது. ரிலே ஆன் பண்ணுறப்போ தான் உங்களுக்கு C.D.I. யூனிட்டுக்கு லைன் போகும். ரிலே ஆன் பண்ணுற லைன் பார்த்திங்கன்னா C.D.I. unit வரக்கூடிய இன்புட் அவுட்புட் லைன்லேயே அந்த லைன் எடுத்துருவோம் ரிலே ஆன் பண்ணுறதுக்கு. இது வந்து ஒரு பேலன்ஸ் லைன் தான் இது. இது வந்து டிசிஏ வண்டிங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். டிசிஏ வண்டி பார்த்தீங்கன்னா அப்பாச்சி, டிவிஎஸ் அப்பாச்சி இந்த மாதிரி வண்டியில் இந்த ஃபால்ட் அதிகமாகும். டிவிஎஸ் வண்டியில் இந்த மாதிரி அடைச்சி அடைச்சி நிறைய அப்பாச்சி வண்டிலாம் ஓடும். அந்த மாதிரி வண்டிகளும் இந்த ரிலே போட்டு அப்படி ஆல்ட்ரு பண்ணிக்கலாம். லைன் வீக்காக இருந்தால் நல்லா இருக்கிற ஒயரிங்கிட்டுக்கு தேவையில்லை, வீக்கான ஒயரிங்கிட்டுக்கு இந்த மாதிரி ஆல்ட்ரேஷன் பண்ணிக்கலாம். நிறைய நம்ம வண்டி தான் ஸ்டார்ட் ஆகுதுன்னு நினச்சிப்பாங்க. ஆனால் வந்து கரெக்டான வோல்டேஜ் வரலன்னா ஏற்ற இறக்கமாக இருக்கும். ஸ்லோ ஸ்பீடு எவ்வளோ குறைச்சாலும் கரெக்டாக இருக்கும் அந்த வண்டியில். ஏன்னா வோல்டேஜ் கரெக்டாக வந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து ஸ்லோ ஸ்பீடெலாம் கரெக்டாக இருக்கும். வோல்டேஜ் கம்மியாச்சுன்னா ஸ்லோ ஸ்பீடு கரெக்டாக நிற்காது. Thanks நண்பர்களே.